வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் எங்கள் ஊரில் அருகில் இருக்கின்ற ஸ்ரீராமர் சன்னதிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ராமர், லட்சுமணர், சீதாதேவி எல்லாமே இந்த சன்னதியில் இருக்காங்க. ஒரு ராமர் பாட்டு ஒன்று பாடப்போகிறோம். ஸ்ரீராமா. ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே, கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. வைதேகிநாதா வடமலை ராஜா, வைதேகிநாதா வடமலை ராஜா, ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா. தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஸ்ரீராம்.